Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ரெசிபி என்னென்னா ராகி களி meen kulambu. எவ்வளோ கேட்குறதுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். ஒரு களி செஞ்சு meen kulambu செஞ்சு சாப்பிட்றது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி அதுதான் நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். ராகி களியில் கொஞ்சம் நம்ம அரிசி போட்டு அதில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு போட்டு கிளறி தான் களி பண்ண போகிறோம். ஈஸியான மெத்தடில் பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு களி தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா meen kulambu எப்பயும் பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அது கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காயெல்லாம் சேர்த்து நான் வந்து ஒரு குழம்பு ஒன்று பண்ணியிருக்கேன். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கக்கூடியது. வாங்க பார்க்கலாம்.
ராகி களி பண்ணுறதுக்கு இந்த கப்பில் தான் நான் மாவு எடுக்க போகிறேன். அதே கப்பில் பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் என்ன அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னு பாருங்கள். குருணை அரிசி, புழுங்கல்ல குருணை அரிசி, பொன்னி குருணை அரிசி எடுத்திருக்கேன். நம்ம வந்து எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். சாப்பாட்டு அரிசி, ரேஷன் அரிசி, பச்சரிசி, இந்த மாதிரி எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். பிரியாணி அரிசி, அப்புறம் இட்லி அரிசி, இதை தவிர்த்து மற்ற எந்த அரிசி வேணாலும் உங்களுக்கு வீட்டில் இருக்கோ அந்த அரிசி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இது போல் குருணை அரிசி, அதாவது நொய் அரிசின்னு வாங்க, இங்கிலீஷில் வந்து புரோக்கன் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் வந்து இந்த மாதிரி புழுங்கல் குருணை அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை தான் நம்ம வேக வைக்க போகிறோம். தண்ணியும் இதில் தான் சேர்க்க போகிறோம். எந்த கப்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் தண்ணி மாவு எல்லாம் கரெக்டான அளவு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து களி வந்து நல்லா வரும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த இதில் அரிசியும் வெந்து மாவு இதிலே போட்டு நம்ம கலக்க போகிறோம். அதுதான் இப்போ அதனால நான் ரெண்டு கப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா காஞ்சதுமே நான் வந்து அரிசி சேர்த்துக்கிறேன். தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரு அடுப்பை மாற்றி வச்சுட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து போல் வெந்தயம். லைட்டாக வதங்கினதுமே இதில் இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். கூடவே ஒரு அஞ்சாறு பூண்டு பல். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுமே மூணு தக்காளி, சின்ன தக்காளியாக மூணு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கிட்டால் போதும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து அதே கடாயில் நம்ம கையில் ஒரு கையளவுக்கு தேங்காய் கூட மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்தை பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஒரு நிமிஷம் கூட அதிகம்தான், ஒரு முப்பது செகண்டு இந்த போல் தேங்காய் மசால் பொடியெல்லாம் போட்டு இது போல் வறுத்துட்டு இதே பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். ஆற வச்சு அரைச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை போட்டு வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் நல்லா அந்த வலுவழுப்பெல்லாம் போகிற வரைக்கும் இது போல் நல்லா வதக்கிக்கணும். பார்த்து நல்லா வதக்கணும். ஏன்னா இது நம்ம மீன் கூட சேர்க்க போகிறோம். அப்புறமா வதக்கலைன்னா அது கொல கொலன்னு ஆயிரும், குழம்பு வேஸ்ட்டாக போயிடும். அதனால நீங்கள் நல்லா வெண்டைக்காயை சூப்பராக நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அவ்வளோதான்.
meen kulambu தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சு நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம், அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு சின்னதாக வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம வறுத்த வெண்டைக்காய், அவ்வளோதான். வதக்குனதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சும்மா ஒரு முப்பது செகண்டுக்கு இது போல் வதக்கி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்றேன். அடுத்து குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப தண்ணியெல்லாம் வேணாம், ஓரளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். தேவையான உப்பு. நல்லா கொதித்து மசால் வாடையெல்லாம் போட்டும் அதுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்துடலாம். இந்த கப்பில் ஒரு கப் மாவுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணுறதுக்கு இது. நீங்கள் அப்படியே மாவை போட்டு உள்ளே கலந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த கிளறது. உள்ள மாவு வந்து அப்படியே இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக சிக்கிக்கும். அதனால நீங்கள் வந்து இப்படி தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வேலை ஈஸி. அதே சமயம் நீங்கள் அரிசி வேகிற வைக்கிறப்போ தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காம இருக்கணும். அந்த தண்ணியோட ஈக்குவல் இது வந்து நம்ம மாவு கலக்கிறதுல இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேலை ஈஸி. அவ்வளோதான். இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி அரிசி வந்து நல்லா வேக வச்சுக்கணும். தண்ணியும் பாருங்கள், ரொம்ப தண்ணியாகலாம் இல்லை. ஏன்னா அதுக்காக நம்ம மாவு கரைக்கிறோம் இல்லையா, அதுக்காக வந்து தண்ணி வந்து நான் பார்த்து ஊற்றினேன். கரெக்டான அளவு. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து தண்ணி அளவு எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த டைமில் நம்ம மாவு சேர்த்துடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மாவை சேர்த்து நல்லா கலந்து விடணும். உப்பெல்லாம் போட தேவையில்லை, ஏன்னா நம்ம அரிசி வேகிறப்ப உப்பு போட்டிருக்கோம், அதனால உப்பு போட வேணாம். அடுப்பை வந்து நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஊற்றின உடனே நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். ஆனாலும் நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ மீன் வந்து நம்ம எப்பயுமே மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு தான் நம்ம மீன் தடவி வைப்போம். இப்போ நல்ல காரம் உப்பெல்லாம் பிடிச்சிருக்கும் மீனில், அதுக்காக தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இப்போ அப்படியே கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூடி வச்சு விட்றலாம். பாருங்கள், களி பாருங்கள், நல்லா ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. ஆனாலும் அந்த பச்சை வாடை இல்லாமல் நம்ம வந்து வேக வைக்கணும். அதனால இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு மூடியை போட்டு அந்த ஆவி வெளியில் வராமல் மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே கலர் வந்து டார்க்காக மாறிடுச்சு. கிளறி விடுவோம். அடி கனமான நம்ம பாத்திரம் நம்ம வச்சுருக்கிறதுனால தான் அடியில் வந்து பாருங்கள் அடி பிடிக்காமல் நல்லா வருது பாருங்கள்.
நம்ம கையில் வந்து தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி அமுத்தி பார்த்திங்கன்னா நம்ம கையில் வந்து ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கரண்டியெல்லாம் வச்சு கலந்து விட்டுட்டு இருக்கோம்னா இதோட ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எடுக்கிறப்ப எடுத்தால் போதும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட களி இது போல் நல்லா கலந்து விட்டு பாருங்கள், ஒன்று சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், நல்லா வெந்திருக்கும். அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும். நல்லா களி வந்து வெந்திருக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓகே. பாருங்க, ஒட்டலை இப்போது. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போல் ராகி களி செஞ்சு ராகி களியில் ஒரு குழி பண்ணி அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய், உங்களுக்கு எது விருப்பமோ அதை ஊற்றி மேலே கொஞ்சம் குழம்பு ஊற்றி, நான் வந்து மீன் குழம்பு செஞ்சுருக்கேன், அந்த மீன் குழம்பு ஊற்றி அப்படியே சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டில் ஒரு ராகி களியும் அவ்வளோ அருமையாக ஒரு மீன் குழம்பு செஞ்சு இது போல் நல்லெண்ணெய் ஊற்றி அது மேலே மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அடடா சொல்லவா வேணும். அதை சாப்பிட்டோம்னா சாயங்காலம் வரைக்கும் பசியே எடுக்காது, அப்படி சாப்பிடுவோம். வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு உருண்டை என்ன ரெண்டு உருண்டை மூணு உருண்டை கூட தாராளமாக சாப்பிடலாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். அதே போல் அஸ்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே எனக்கு ராகி களி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. அவளுக்காகவே இன்னைக்கு ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். அவள் தான் ரொம்ப அடம் பிடிச்சா, எனக்கு களி இன்னைக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி என்னை செய்ய வச்சா. இந்த ரெசிபியோட கிரெடிட் எல்லாமே அஸ்மாவுக்கு தான் போய் சேரும். ஏன்னா அவள் சொல்லலைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கவே மாட்டோம். அவளுக்கு தான் இது எல்லாமே போய் சேரும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து ராகி களி செய்கிறதுக்கு என்ன போட்டிருக்கேன், அரிசியோட டவுட் வந்து உங்கள் எல்லாருக்குமே இருக்கும். நான் நார்மலாக எந்த அரிசி வேணாலும் போட்டு நீங்கள் வந்து செய்யலாம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, ரேசன் அரிசி, அப்புறம் பச்சரிசி குருணை, ரேசன் அரிசி குழுங் குருணை, புழுங்கல் அரிசி குருணை, இந்த மாதிரி எது வேணாலும் போட்டு செய்யலாம். அதே சமயம் களி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அரிசி வந்து அளவுக்கு அதிகமாக சேர்க்காம மாவோட அளவுலேருந்து ஒரு கால் பங்கு நீங்கள் அரிசி சேர்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ராகி களி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது மட்டும் இல்லை, எந்த களி செஞ்சீங்கனாலுமே அரிசி வந்து அதிகமாக போட்டோம்னா அந்த களியோட டேஸ்ட் இருக்காது, அந்த சாப்பாட்டோட டேஸ்ட் தான் இருக்கும். அதனால கொஞ்சம் அரிசி வந்து அளவு மட்டும் பார்த்து போடுங்க. இன்னைக்கு நான் போட்ட அரிசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குருணை அரிசி, புழுங்கல் குருணை அரிசி, அதுதான் இன்னைக்கு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அரிசி வேணாலும் நீங்கள் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, ரேசன் அரிசி, இந்த மாதிரி எது வேணாலும் உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். களி மீதி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் உருண்டை போட்டு தண்ணியை ஊற்றி வச்சுட்டு நாளைக்கு மதியமாக தயிர் ஊற்றி கரைச்சி குடிக்கலாம். இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட தயிர் ஊற்றி அதில் வெங்காயத்தை போட்டு குடிக்கலாம். எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு களி செஞ்சிட்டோம்னா அந்த களி குழம்பு மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. மோர் ஊற்றி, தயிர் ஊற்றி, வெறும் க இதை கரைச்சி இந்த மாதிரி எது வேணாலும் சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் வெண்டைக்காயை போட்டு மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், அதுவும் வேறு லெவல் டேஸ்ட். வெண்டைக்காயும் மீன் குழம்பு, நீங்கள் என்னைக்காவது வெண்டைக்காய் குழம்பு நான் செய்கிறேன் அப்படின்னா அதில் ஒரு நாலு துண்டு மீனை போட்டு செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அதே போல் மீன் குழம்பு செய்கிறோம், மீன் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு வெண்டைக்காய், கத்திரிக்காய், இது எது வேணாலும் உங்களுக்கு சேர்த்துக்கலாம். அந்த காரக்குழம்புக்கு புளிக்குழம்புக்கெல்லாம் சேர்க்குற காய்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காய் எதுனாலும் மீன் கூட சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி செஞ்சுருக்க நம்ம வீட்டு ராகி களியும் மீன் குழம்பும் கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம ஷெரின்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.